உழைப்பால உயர்றவங்க மகர ராசி. ஆரம்பத்துல ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க, ஆனா எல்லாருமே வாழ்க்கையில ரொம்ப உச்சத்தை தொடுறவங்க தான் மகர ராசி. அந்த மகர ராசிக்கு இந்த அறுபத்தி ரெண்டு நாள் குரு அதிசார பயிற்சி எப்படி மேஜிக் மாரி வேலை செய்ய போகுதுன்னு பார்ப்போம். ஜாக்பாட் ராசிகள்ல குரு அதிசார பயிற்சியில நடக்க போற ஜாக்பாட் ராசிகள்ல மகர ராசியும் ஒண்ணு. ஏன்னா குரு வந்து ஏழாம் பார்வையை மகர ராசியை பார்க்குறாரு. ஸோ ஓவராலாகவே மகர ராசிக்கு நேரம் நல்லா இருக்கு. ஏன்னா சனி பகவானும் விலகிட்டாரு, குரு பகவானும் இப்போ பார்க்குறாரு. ஸோ இது வந்து ஓஹோன்னு வரப்போகிற ராசி இது. ஓகே, என்னென்ன நடக்க போகுது? ரெண்டாம் வீட்டில் ராகு இருக்கிறதுனால கொஞ்சம் தனத்தை தனம் பணவரவு இதில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்திருக்கும். வீட்டில் சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் இருந்திருக்கும். ஓகே, ஆனால் மூணாவது வீடான முயற்சி ஸ்தானத்தை இப்போ குரு பகவான் பார்த்துட்டு இருக்காரு. ஒரு நாலஞ்சு மாசமாவே சனி பகவான் இருக்காரு. எதை தொட்டாலும் முயற்சி, எதை தொட்டாலும் ஏதாவது ஒரு தடங்கள் வந்துக்கிட்டே இருந்திருக்கும். சரியா நம்ம நினைக்கிறத சரியா இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாம இருந்திருக்கும். ஆனா இப்ப குரு பகவான் அதை பார்க்கறதுனால இந்த வக்ர நிலை குறைஞ்சு நிறைய சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். அதுவும் முக்கியமா உங்களை விட இளைய சகோதரன் சகோதரி, ஆஃபீஸில் ஜூனியர்ஸ், இவங்க எல்லாருமே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அதை நீங்கள் கண்கூடவே பார்ப்பீங்க.